இயல் மூன்று, உண்மையான போதனை. கடந்து போகும் உவமைகளாலும் வார்த்தைகளாலும் அல்ல, மாறாக உள்ளதை உள்ளது போல் உண்மை எவனுக்கு போதிக்கின்றதோ அவன் பேறு பெற்றவன். நமது கருத்தும் நமது அறிவும் நம்மை அடிக்கடி ஏமாற்றும். மேலும் காரியங்களை குறைவாகவே அறிந்திருக்கும். மறைவாகவும் காரியங்களை பற்றி நாம் விவாதிப்பதில் என்ன நன்மை? அவைகளை நாம் அறிந்திராததால் தீர்ப்பின் போது நாம் குற்றம் சாட்டப்பட போவதில்லை. தேவையும் பயனுள்ளவையுமான விஷயங்களை நாம் அசட்டை செய்து தேவையற்றவையும் பயனற்றவையும் தீமையுமானவற்றை நாம் கவனிப்பது பெரிய மதியினம். கண்ணிருந்தும் நாம் காண்பதில்லை. இனங்களையும் சாதிகளையும் பற்றி நமக்கென்ன கவலை? நிலை வார்த்தையை அறிந்தவன் பற்பல விபரீத எண்ணங்களால் அலைக்கழிக்கப்பட மாட்டான். வார்த்தையானவர் ஒருவரே, அவரே அனைத்தையும் படைத்தவர். அனைத்தும் அவரையே குறிக்கிறது. நம்முடன் உறவாடுபவரும் அவரே. அவருடைய உதவியின்றி யாரும் சரியாக எதையும் கண்டுபிடிக்க இயலாது, தீர்மானிக்கவும் இயலாது. எல்லாம் வல்ல அவரே தனக்கு சகலமும் என எண்ணி அவரது விருப்பத்தின்படி நடந்து அவரில் அனைத்தையும் காண்கிறவன் திடமனதுடையவனாய் இறைவனிடம் சமாதானத்துடன் நிலை கொள்வான். ஓ உண்மையின் ஆவியாம் இறைவா, உமது நிலையான அன்பினால் என்னை உம்முடன் இணைத்தருளும். பலவற்றை வாசிப்பதும் கேட்பதும் எனக்கு சலிப்பாகின்றது. நான் விரும்புவது முழுமையும் உம்மிடமே இருக்கிறது. உமது சமூகத்தில் சகலரும் வாய் பேசாதிருப்பார்களாக. உம் படைப்புகள் அனைத்தும் மௌனமாய் இருக்கட்டும். நீர் ஒருவரே என்னுடன் பேசும். ஒருவன் எவ்வளவுக்கு அதிகமாக தன் மனதில் ஒரே நோக்கமும் அமைதியும் கொண்டுள்ளானோ அந்த அளவுக்கு பல சிறந்த காரியங்களை கடும் முயற்சி செய்யாமலே கண்டுபிடிக்கிறான். ஏனெனில் அவன் விண்ணிலிருந்து அறிவின் ஒளியை அடைகிறான். சுத்தமும் கபடற்றதும் அமைதியாகவும் உள்ள மனது பல வேலைகளாலும் பராக்குக்கு இடம் கொடாது. ஏனெனில் கடவுளின் மகிமைக்காகவே அனைத்தையும் செய்வதால் எந்தவித சுய விருப்பத்திற்குரிய கவலையாலும் அலைக்கழிக்கப்படாதிருக்கும். நீ ஒறுத்தல் செய்யாத உன் மனப்பற்றுதல்களைப் போல் உன்னை மிகவும் வதைத்து நீ புண்ணிய நெறியில் முன்னேற இயலாதவாறு உன்னை தடுக்கும் ஏதேனும் உண்டா? நல்லவனும் பக்தியுள்ளவனுமான மனிதன் தான் வெளிப்படையாகச் செய்ய வேண்டிய செயல்களை முன்னரே தன் உள்ளத்தில் சீர் செய்கிறான். எனவே அவை அவனுக்கு இச்சைக்குரிய ஆசையை எழுப்புவதில்லை. ஆனால் அவனே அவற்றை நேர்மையான நியாயத்திற்கு கீழ்ப்படுத்துகின்றான். தன்னைத்தானே வெற்றி கொள்ள பெருமுயற்சி செய்பவனை விட வேறு எவன் அதிக பலமான யுத்தம் செய்கிறான்?
தன்னைத்தானே வெற்றி கொள்வதும் தன் மட்டில் நாளுக்கு நாள் அதிக பலவானாவதும் சிறிதளவேனும் நன்மையில் வளர்ச்சியடைவதுமே நமது முக்கிய அலுவல் ஆகும். இந்த வாழ்வில் எல்லா உத்தமத்தனத்திலும் ஏதாவது ஒரு குறை சேர்ந்திருப்பதுண்டு. நமது புத்தி கூர்மையிலும் மங்கல் கலந்திருக்கிறது. கல்வியின் ஆழ்ந்த படிப்பை விட உன் தாழ்நிலையை அறிந்து கொள்வது உன்னை கடவுளிடம் கூட்டி செல்வதற்கு அதிக நிச்சயமான வழி. கல்வியோ அல்லது ஒரு காரியத்தின் சாதாரண அறிவோ குற்றமாகாது. ஏனெனில் அது தன்னிலே நல்லதும் இறைவனால் ஏற்படுத்தப்பட்டதுமாக இருக்கிறது. ஆனால் நல்ல மனசாட்சியையும் புண்ணிய நடத்தையையும் எப்போதும் அதற்கும் மேலாக மதிக்க வேண்டும். நல்வழியில் நடப்பதை விட உலக காரியங்களை கற்பதில் பலர் அதிக விருப்பம் கொண்டிருப்பதால் பலமுறை மோசம் போய் பலனடைவதில்லை அல்லது மிக குறைந்த பலனையே அடைகிறார்கள். கல்வி கற்க அவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஆர்வத்தை தம் கெட்ட குணங்களை ஒழிக்கவும் புண்ணியங்களை சேர்க்கவும் காட்டினால் இந்த உலகில் இவ்வளவு பாவங்களும் பக்தியின்மையும் இருக்காது. உண்மையாகவே தீர்ப்பு நாளில் நாம் என்ன படித்தோம் என்று அல்ல, ஆனால் என்ன செய்தோம் என்றும், நாம் எவ்வளவு நன்றாக பேசினோம் என்றல்ல, ஆனால் எவ்வளவு பக்தி விசுவாசத்தோடு வாழ்ந்தோம் என்றே கணக்கு கேட்கப்படும். இந்த உலகில் நீ கண்ட பேர் பெற்ற கல்விமான்கள் இப்போது எங்கிருக்கிறார்கள் என்று எனக்கு கூறு. அவர்களின் வருமானத்தை ஏற்கனவே மற்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களை பற்றி இவர்கள் நினைக்கிறார்களா என்பது சந்தேகம்தான். தங்கள் வாழ்நாளில் கொஞ்சம் மதிப்பாக எண்ணப்பட்டார்கள். இப்போதோ அவர்களை பற்றி பேச்சில்லை. ஓ, எவ்வளவு விரைவில் உலகப் பெருமை கடந்து போகிறது. அவர்களின் வாழ்க்கை கல்வி அறிவிற்கு ஏற்றதாக இருந்திருந்தால் எவ்வளவோ நலம். ஆம் எனில் அவர்கள் சரியாக படித்தும் கற்பித்தும் வந்துள்ளார்கள். இவ்வுலகில் எத்தனையோ பேர் தேவ ஊழியத்தை அசட்டை செய்து வீணான கல்வி அறிவின் நிமித்தம் கெட்டு போகிறார்கள். அவர்கள் தாழ்ச்சியுள்ளவராய் இருப்பதை விட மாட்சியுள்ளவராய் இருப்பதையே அதிகமாக தெரிந்து கொண்டதால் தங்கள் வீண் மனப்பான்மைகளில் மயங்கி நிற்கிறார்கள். யாரிடம் இறையன்பு அதிகமாய் உள்ளதோ அவனே உண்மையான மாட்சி அடைகிறான். தன்னைத்தானே அற்பமாக எண்ணி இவ்வுலகின் எந்த மேன்மை பெருமையையும் ஒரு பொருட்டாக எண்ணாதவன் எவனோ அவனே உண்மையான மாட்சியுடையவன். கிறிஸ்துவை பின்பற்ற சேற்றை போல உலக காரியங்களை எண்ணுகிறவனே உண்மையான ஞானமுள்ளவன். இறை சித்தத்தை நிறைவேற்றி தன் மனதை வெறுப்பவனே உண்மையான கல்விமான்.
சிந்தனை: இரண்டு போதனைகள் உண்டு, ஆனால் ஒரே சத்தியம்தான். அவை இரண்டில் ஒன்று கடவுளிடமிருந்து வருகிறது, அவரை போன்றே அது மாறாதது. மற்றொன்று மனிதரிடமிருந்து வருகிறது, அவனைப் போன்றே அது மாறுகிறது. படைக்கப்படாத ஞானம் தேவ வார்த்தை தனது போதனையை நல்ல ஆன்மாக்களில் பொழிந்து அவற்றை தனது ஞான ஒளியால் ஒளிர்விக்கிறது. அந்த ஞான ஒளி உயிருள்ள வேத சத்தியத்தின் ஒரு பாகமாக உள்ளது. அது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டாலும் இதயத்தில் தாழ்ச்சியுள்ளவர்களுக்கு ஏராளமாக கொடுக்கப்படுகிறது. அந்த ஒளி தங்களிடமிருந்து வராததாலும் தங்களிடமிருந்து ஒரு நிமிடத்தில் எடுக்கப்பட்டு போகக்கூடியதாக இருப்பதாலும் அது தங்களிடத்தில் இருப்பது பற்றி மனிதர் வீண் பெருமை பாராட்ட எந்த காரணமும் இல்லை. அதற்கு எதிராக மனிதரிடமிருந்து வருகின்ற போதனையோ அவனை பெருமை அகங்காரம் கொள்ளச் செய்கிறது. நான் தான் அதனை கண்டுபிடித்தேன், நான் தான் அதை முதன் முதலில் வெளிப்படுத்தினேன், மற்ற எவரும் எனக்கு முன் அதை அறிந்ததில்லை என்று பலவாறு கர்வம் கொள்கிறான். ஆனால் வெகு விரைவில் அவனது போதனையின் தவறுகள் வெளியாகின்றது. சிலர் அதற்கு எதிரான நியாயங்களை பேசுகின்றார்கள். அவன் மெய்யென்று நினைத்திருந்த எண்ணங்கள் பொய்யென்று சிலர் கேலி செய்கிறார்கள். அவன் கண்டுபிடித்ததெல்லாம் கனவை போல் மறைந்து விடுகின்றன. மறுநாள் ஒருவரும் அதை பற்றி நினைப்பதில்லை. தன் திறமையால் உலகில் நெடுநாள் வாழலாம் என்று வீண் பெருமை கொள்ளும் ஒருவனின் பெயர் முதலாய் வெகு விரைவில் இல்லாமற் போகிறது. ஓ இயேசுவே, உம்முடைய தூய உண்மையை என் வார்த்தையில் என் உள்ளத்தில் பதியச் செய்யும். என் புத்தி தடுமாற்றத்திலிருந்து அது என்னை காப்பாற்றுவதாக. ஆமேன்.